வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் இன்று திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அட்சய திருதி நாளில் தங்க விற்பனையால் ஒரே நாளில் ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு அரசிற்கு வரி வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சென்ட்ரல் மற்றும் விமான நிலையம் இடையிலான மெட்ரோ ரயிலின் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டது என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு துணைத் தேர்விற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்ல இன்று முதல் மே இருபதாம் தேதி வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மேகமலை அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மதுரையில் செயற்கையாக பழுக்க வைத்த முன்னூறு கிலோ பழங்களை உணவு பாதுகாப்புத்துறையினர் பறிமுதல் செய்தனர். வார இறுதி நாட்கள் மற்றும் முகூர்த்த தினத்தை முன்னிட்டு நாளை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி அவர்களின் தரப்பு தாக்கல் செய்த வழக்கு இன்று விசாரணைக்கு வர உள்ளது. கனடாவில் வசிக்கும் பிற நாட்டினர் தங்கள் பெற்றோரை அழைத்து வர சூப்பர் விசா திட்டத்தை அந்நாட்டு அரசு அறிமுகம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கென்யாவிற்கு இரண்டாவது தவணையாக நாற்பது டன் மருந்துகள் மற்றும் பிற பொருட்களை இந்தியா நேற்று அனுப்பியது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகளின் பெரியவர்களுக்கான நுழைவுக் கட்டணம் இருபத்தி ஐந்து ரூபாய் குறைக்கப்பட்டு நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. திருச்சியில் நடிகர் சிவாஜி அவர்களுக்கு சிலை நிறுவி பதிமூன்று ஆண்டுகளாக திறக்கப்படாமல் உள்ள சிலையை திறக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலில் போட்டியிட ஆறு ஆண்டுகள் தடை கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வாரணாசி நாடாளுமன்ற தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையும் சொத்துக்களையும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கான ரொக்கத்தையும் வைத்துள்ளார் என்றும் அவருக்கு சொந்தமாக நிலம், வீடு அல்லது கார் எதுவும் இல்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கடற்கரை மற்றும் செங்கல்பட்டு இடையே இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு மின்சார ரயில் சேவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பில் சேர்வதற்கான கலந்தாய்வில் பங்கேற்பதற்கு கடந்த எட்டு நாட்களில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் இணைய வழியில் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவின் தங்கம் கையிருப்பு நாற்பது சதவீதம் உயர்ந்திருப்பதாக ரிசர்வ் வங்கி தகவல் வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை வருகின்ற மே பத்தொன்பதாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி வரை பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள கவிதா அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற மே இருபதாம் தேதி வரை நீட்டித்து தில்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை கொளத்தூர் தொகுதி பெரியார் நகரில் நூற்றி பத்து கோடி ரூபாய் செலவில் நவீன வசதியுடன் கூடிய புதிய சிறப்பு மருத்துவமனை கட்டிடம் விரைவில் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு மருத்துவ முகாம் மற்றும் தடுப்பூசி செலுத்தும் முகாம் தொடங்கியது. பள்ளி கல்வித்துறையில் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு ஆசிரியர்கள் மே பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.